ரெடியாப்பா? படம் பார்த்து காலத்தை கூறுதல். விளையாடலாமா? கருவின் எந்திரிங்க. ஐஸ்கிரீம் எடுங்க. அது என்ன காலம்? Very good. சின்ன கீர்த்தி எந்திரிங்க. சூரியன் படம் எடுங்க. அது என்ன காலம்? வைங்க. கவிதா எந்திரிங்க. கொடை எடுங்க, கொடை. அது என்ன காலம்? Very good. பெரிய கீர்த்தி வாங்க. கப்பல் எடுங்க. கப்பல் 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 செஞ்சு விடுறாங்களா, அது என்ன காலம்? சொல்லு சொல்லு சொல்லு. ரைட்டா? ஆ, வெரி குட். வைங்க. கவிதா எந்திரிங்க. கவிதா எந்திரிங்க. செருப்பு எடுங்க. செருப்பு செருப்பு படம் எடுங்க. அது என்ன காலம்?
பால் சுட்ட செருப்பு போடணும்.
Very good. ஆனால் அது என்ன காலம்னு சொல்லுங்க. கோடை காலமா குளிர்காலமா? வெரி குட். சத்தமா சொல்லுங்க. ஆ, வெரி குட். வைங்க. அதுக்கடுத்து யாரு? மேகலா எந்திரிங்க. ஸ்வெட்டர் எடுங்க. ஸ்வெட்டர். ஆ, ஸ்வெட்டர் குள்ளா எடுத்துட்டீங்களா? அது எப்பப்பா நம்ம போடுவோம்? சொல்லு.
குளிர்காலம்.
ஆ, வெரி குட். வைங்க. அதுக்கடுத்து யாரு? தீரன் எந்திரிங்க. ஆ, தீரன் எந்திரிங்க. ஆ, அது என்னதுப்பா?
தேங்காய்.
ஆ, இளநீர். அது எப்பப்பா நம்ம குடிப்போம்?
கோடைக்காலத்துல.
வெரி குட். எல்லாம் நல்லா கிளாப் பண்ணுங்க. நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க.